Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இன்னைக்கு அமையும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இன்னைக்கு அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பிரத்யேகமான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால முடிந்த அளவுக்கு அனைவருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது, கரிநாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதே போல திருமண நாள் போன்ற ஸ்பெஷல் தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 5 குடையவனும் ராசிக்கு 9ஆம் இடத்துல 9 குடையவனும் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ள நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு யோகமான அமைப்பு காணப்படுறதுனால இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறக்கூடிய நாள் சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். அது யார் மூலமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தான் அது கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். மேன்மையான நல்ல செயல்பாடுகள் இன்றைய தினம் நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு வேற லெவலில் கை கொடுக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு சகோதர சகோதரிகள், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நல்ல பக்கபலமாக ஆதரவு தருவாங்க, வேண்டிய உதவிகளை செய்து தருவாங்க. எனவே உடன் பிறந்தவர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் முதல் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடுதை நீங்கள் தீவிரமாக மேற்கொண்டால் இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார்ட்டையுமே தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்குமெண்ட்லாம் நீங்க பண்ணாதீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு உங்களை மனசுலையும் டென்ஷன் ஏற்படுத்தி கொண்டு நேரத்தையும் விரயமாக்க வேண்டாம். ஆர்குமெண்ட் யார்ட்டையும் பண்ணாமல் நீங்க அமைதியாக உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு வேற லெவலில் அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். பொறுப்புகள் கூடும்போது நான் ஏற்கனவே இத்தனை வேலை செய்யறேன், நான் நல்லா வேலை செய்யறதுனால தானே எல்லா வேலையும் எங்கிட்டே தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கோபப்படக்கூடாதுங்க. ஏன்னா மற்றவங்களால செய்யறதுக்கு முடியாது அப்படின்றதுனால தான் உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அப்போதான் உங்களுடைய முக்கியத்துவம் ஆஃபீஸில் அதிகரிக்கும். அப்போதான் நீங்க இல்லாத நேரத்தில் உங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ உங்களுக்கான மதிப்பு கூடும், உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ்க்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக அமையும். ஸோ அதெல்லாமே சிறப்பாக அமையறதுனால ரெண்டாவது நீங்கள் தொழிலும் கற்றுக்க முடியுங்க. அதனால நிறைய பொறுப்புகளை நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய மனிதர்களுடைய நட்புறவுகள் கிடைக்கும். நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்கள்ங்கிறது ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பெரிய ஒரு சொத்தாக உங்களுக்கு அமைவாங்க. அப்படின்றதுனால புதிய நபர்களுடைய நட்புறவுகள், நீங்கள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் பழகுவது நல்லதுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ நண்பர்களுடைய நட்பு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக மகிழ்ச்சியை தரும். புதிதாக நிறைய கிடைக்குங்க. நண்பர்கள் வட்டத்தும் இன்னைக்கு பெரிதாகும். புதிய திட்டங்களை எல்லாம் நீங்க இங்க பிளான் பண்ணி உருவாக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க மனசுல நிறைய திட்டங்கள் இன்னைக்கு உருவாகும். புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் டக்குன்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே அந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கான உதவிகள் எல்லாமே நீங்க இன்னைக்கு கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதுல உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்ல ஒரு மதிப்பான நாளுங்க. நீங்க பழகக்கூடிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள் கூட உங்களுக்கு நல்ல பழக்கமாவாங்க. அல்லது உங்களுக்கு சொசைட்டியில் இருக்கக்கூடிய மதிப்பு வந்து கெத்து வந்து உயரக்கூடிய வகையில் நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை சிறப்பாக செய்வீங்க. உங்க புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல செல்வாக்கான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அதன் மூலமாகவும் சில முன்னேற்றகரமான பாதைகள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்கள் மனதை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில அதிகமான சந்தோஷம், நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். குறிப்பாக ஈவினிங் டைம், மாலை நேரம் ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொமான்டிக்காக உங்களது மாலை நேரத்தை வந்து மாற்றுவதற்கு பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. காதல் வாழ்க்கையில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா நீண்ட காலமா இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் முன்கோபம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க, சுயநலமா இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு உங்க வேலைகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. ஏன்னா அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் உங்களுக்கு டென்ஷன் தான் ஏற்படுத்துவாங்க. அதனால பெரிய பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரி சுயநலமா இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது முன்கோபத்தை மனதில் எப்பயுமே வச்சிருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் நீங்க அவாய்ட் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். இந்த தினம் பணம் தொடர்பான சிக்கல் இத்தனால் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கும். பண பிரச்சனைகள் நீங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிம்மதி பெறுங்க. மனசுல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் பணம் மூலமாக நீங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். பணம் மூலமாக சில திருப்தியான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளில் நீங்க வேலைகளை வந்து முடிக்கிறதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதனால வீட்டு வேலைகளில் உங்களுடைய நேரம் செலவாகிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதில் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. இதிலும் சிறப்பான ஒரு நாளுங்க. உங்க அலுவலக பணிகளில் மற்றவங்க பாராட்டு, உங்க வேலைகளை பார்த்து உங்களுடைய வேலையின் தரத்தை பார்த்து மற்றவங்க பாராட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. ஏன்னா கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் வந்து படிக்கிற வயசுல படிக்கணும். மற்ற விஷயங்களை வந்து நீங்க ஈடுபாடு காட்டக்கூடாதுங்க. குறிப்பாக இந்த இந்த வயசுலேயே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாணவர்கள் கூட காதல் அப்படின்ற பேர்ல சில நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அல்லது ஏதாவது கேம்ஸ்ல வந்து வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள்ல மாணவர்கள் வந்து மனசுல வச்சுக்கவே கூடாது. உங்களுக்கான வேலைகள் படிப்பது, உங்களுக்கான வேலைகள் வந்து நீங்கள் பொழுதுபோக்கில் ஜாலியாக ஈடுபடுவது, அதுதான் நீங்க கவனமா இருக்கணும். உங்களுக்கான வயசு வரும்போது அந்த விஷயங்கள் தானாக நடக்குங்கிறத மாணவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஸோ படிங்க, உங்க எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க எதிர்காலத்தை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்றதா நல்லதுங்கிறதுனால இன்னைக்கு அதில் படிப்புல தான் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் கவனம் சிதறல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனத்தை நீங்கள் சிதற விடாதீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமைங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையோட காதலின் முழு இன்பத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். அற்புதமான ஒரு நாளுக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள். இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நாட்பட்ட நோய்கள் கூட நீங்கும். அற்புதமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவு பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைகிறதுங்க. இந்த தினம் கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. விடாப்பிடியாக உங்க கொள்கையை பிடித்துக் கொண்டு நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். உங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு நிறைய பிளான் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய முயற்சிகள் தொழில நீங்க செய்யும் போது அதுவும் உங்களுக்கு கைகூடும். நல்ல தகவல் அந்நிய தேசத்திலிருந்து வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது மீனராசி நண்பர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுது நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 4 4ஆம் நம்பரை வந்து அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள்கள். பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு நல்ல ஆதரவு உண்டு. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு செல்வாக்கான ஒரு நாள்ங்க. சமுதாய பணிகளை கெத்து ஏற்படும். அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக பொறுப்பு கிடைக்கிறதுனால உங்க பொறுப்புகளை சிறப்பாக செய்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். புதிய திட்டங்களை நீங்கள் உருவாக்கி உங்க பொறுப்புகளை சிறப்பாக செய்து பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. செல்வாக்கான ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதை பிறக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுறதுக்காக கடன் உதவி வேணும்னா இன்னைக்கு தாராளமாக கிடைக்கும். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். முன்னேற்றகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கடன் உதவிகள் உங்களுக்கு கைக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.